Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நம்ம முத்துக்குமரன் அண்ட் ஜாக்லின் மரண அடி கொடுத்துருக்காங்க சௌந்தர்யா அண்ட் விஷாலுக்கு. ஏன்னா சேதுனா என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, எனக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல மக்களே, இந்த அயோக்கிய பயலுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டிருக்காரு. அண்ட் அதில் ஃபர்ஸ்ட் நம்ம தீபக் எந்திரிச்சு ராணோ பேரை சொன்னார். மக்களை தயவு செஞ்சு ராணோவுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு. தீபக் அண்ட் மஞ்சரி எப்போதுமே ராணுவை டாமினேட் பண்ணி அவர் எப்போதுமே ஈஸி டார்கெட்னு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ராணவ் அந்த வீட்டில் ரொம்ப ஒரு எல்லாருமே அவர் பேரை சொல்றதுக்கான காரணம் சேஃப் பிளே. ராணவ் அப்படின்னா அவர் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்குவான். வர்ஷினி இருக்கிற வரைக்கும் வர்ஷினி ராணோ வர்ஷினி ராணோ எந்த ஒரு இதுனாலும் வேர்ஸ்ட் பர்ஃபார்மராக எதுவாக இருந்தாலும் அவங்க பேரை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களாம் ரொம்ப ஈஸி. சத்யா, ராணவ், வர்ஷினி இவங்கெல்லாம் ரொம்ப ஈஸி டார்கெட், என்ன சொன்னாலும் ஓகேன்ட்டு போயிடுவாங்க அப்படின்றதுனால தான். இப்போ ஒரு ஓப்பன் நாமினேஷன் வச்சிங்கன்னா அந்த இடத்துல அன்ஷிதா பேர் வரவே வராது. என்ன காரணம்னா அவ ஒரு பஜாரி, அவள் பேரை சொல்லி அப்புறம் அவள் அதுக்காக சண்டை போடுவா, யாரா இவட்ட வாயை கொடுக்குறதுன்றதுக்காக யாருமே ஓப்பன் நாமினேஷனில் அன்ஷிதா பேரை சொல்ல மாட்டாங்க. க்ளோஸ் நாமினேஷன் இருந்தால் தான் அன்ஷிதா பேரை சொல்லுவாங்க. பட் ஓப்பனாக சொல்கிற எல்லா இடத்துலையும் வந்து நிறைய பேர் ராணுவ யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் அவர் ரொம்ப ஈஸி டார்கெட், ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்றனால தான். அண்ட் அடுத்ததான் நம்மளோட இந்த சேச்சி பூச்சின்னு ஒருத்தி உள்ள இருக்காளே அன்ஷிதா, அவ என்ன சொல்றா அப்படின்னா, யாரா இவனை உள்ள விட்டதுன்னு நிறைய டைம் நானே கேட்டிருக்கேன் அப்படின்னு. ஓகே, ராணுவ மாதிரி ஒரு இன்னசென்ட்டான பையனை உள்ள விட வேண்டாம், உன்ன மாதிரி ஆம்பளை பொறிக்கோ இல்லை விஷால் மாதிரி பொம்பளை பொறிக்கோ மட்டும் உள்ள விடுவோமா? இல்லை எனக்கு புரியல நேற்று என்ன நடந்துச்சு விஷால் அண்ட் அன்ஷிதாக்குள்ள. எனக்காக நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், நீ எனக்காக வெயிட் பண்ணு, என்னால் உன்னை ஃபீல் பண்ண முடியுது, நான் விளையாட்டாக பேசுகிறேன்னு நினைக்காத, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். யாரா நீ, எத்தனை பேர்கிட்ட தான் இந்த டைலாக் சொல்லிக்கிட்டே இருப்ப. தர்ஷிகாவை வந்து ரொம்ப சேஃபாக நீ ஹேண்டில் பண்ணி கொண்டு போன, அந்த பொண்ணுக்கு உன் மேலே லவ் இருக்குன்னு தெரிஞ்சு நீ அந்த ஸ்பேஸை கொடுத்த காரணம் என்ன? உன்னை பார்க்குறவங்க உனக்கு தெரியும் இந்த லவ் கண்டென்ட் அப்படின்றது டெஃபினட்டாக வெளியே பேசப்படும், இதை நிறைய பேர் பார்ப்பாங்க, நம்மளை ஒரு லவர் பாயாக பார்ப்பாங்க, இதனால நமக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்காதா அப்படின்னு கேவலமாக நீ பண்ணிக்கிட்டு இருக்க. அதே தான் இப்போ அன்ஷிதா கிட்ட பண்ற, தன்னை ஒரு சாக்லேட் பாயா காமிச்சிக்கிற மாதிரி எல்லா பொண்ணுங்களும் என் கூட இருப்பாங்கன்னு காமிச்சிக்க ட்ரை பண்ற. எனக்கு தெரிஞ்ச சௌந்தர்யா விஷ்ணு கிட்ட ப்ரப்போஸ் பண்ணனால பரவாயில்ல, இல்லைன்னா அடுத்தது சௌந்தர்யாவை ட்ரை பண்ணுவான் போல இருக்கு. கேவலமானவன், இவனை மாதிரி ஒரு கேடு கெட்டவனை பார்க்கவே முடியாது. அன்னைக்கு நேஹா வந்து செருப்பால் அடிக்காத குறையா அவ்வளோ சொல்லிட்டு போனான். நீ தர்ஷிகாக்கு நீ தான் ஹோப் கொடுத்த, உன்னாலதான் அந்த பொண்ணு இப்படி நடந்துக்கிறா, சௌந்தர்யா கிட்ட நீ அட்ரஸ் பண்ணவே இல்லை, என்ன தப்பு பண்ணனு, வெளியே ரொம்ப தப்பா இருக்குன்னு இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் இவன் இந்த தைரியத்துல பண்றான் அப்படின்னா இவனை எவ்வளோ கேவலமா திட்டணும்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, ராணவோட வளர்ப்பு சரியில்லை, அவங்க அம்மா அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்கன்னு. ஆனா நம்ம விஷால என்ன சொல்லியிருக்கோம், விஷால் ஒரே பையன், அவங்க வீட்டில் அவனை அவ்வளோ செல்லம் செல்லமா கொடுத்து வளர்த்தனால தான் அவன் இவ்வளோ கெட்டு போய் கிடக்குறானான்னு தெரியல. நம்ம ராணுவ பத்தி பேசுறோமே, ஆனால் ராணுவ இது வரைக்கும் ஸ்மோக்கிங் ஜோன் போய் நான் பார்த்ததே கிடையாது. ஒரு தடவை யாரோ அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னடா நீ பண்ண மாட்டியா, உனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின் போது, நான் பண்ண மாட்டேனா, என்ன எல்லாரும் சொல்றாங்க இல்லையா எங்க அம்மா தான் எனக்கு செல்லம் கொடுத்து கெடுத்திருக்காங்கன்னு, ஆனால் நான் இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பழகாததுக்கும் எங்க அம்மா காரணம் அப்படின்னு ஒரு இடத்துல சொன்னார். ஸோ ராணுவ மாதிரி ஒரு நல்ல பையனை இவங்க எல்லாருமே ஈஸி டார்கெட்டாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவன் எதையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டான், அவன் கூட அவன் நம்ம கிட்ட வந்து சண்டை போட மாட்டான், ஏன்டா என்ன இப்படி சொன்னேன்னு கேட்க மாட்டான்றதுக்காக ரொம்ப ஈஸியாக அவரை பேசிட்டு போறாங்க. ஒரு தடவை அவர் சொல்லிட்டு இருந்தார், இப்போ ரீசெண்டாக கூட முத்து தீபக் இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது, அப்போ நான் தான் கப் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லும்போது, இது டீ கப்பா அப்படின்னு முத்துக்குமரன் அவர் ஒரு கவுண்டர் போடுறாரு. உடனே தீபக் இருந்துட்டு ஆமா யாராவது குடிச்சிட்டு கீழே போடுவாங்க பொறுக்கிட்டு போ அப்படின்னாரு.
என்ன சார் நீங்கள் ட்ராஃபி வின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்திருக்கீங்களே, அந்த மாதிரி தானே ஒவ்வொருத்தருக்கும் அந்த ட்ராஃபி அடிக்கணுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்க தான் செய்யும். அதை உடைக்க நீ எல்லாம் யார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் அடுத்ததாக நம்மளோட ஜாக்லின் எந்திரிச்சு விஷால் பேரை சொன்னாங்க. சார் அவன் ரொம்ப ஒரு சேஃப் கேம் ஆடுறான் சார், முன்னாடி மற்றவங்களை விளையாட விட்டுட்டு அவன் பின்னாடி ரொம்ப சேஃபாக நின்றுட்டு இருக்கான், அதனால மக்களை இவனுக்கு மட்டும் ஓட்டு போடுறாதீங்க. ஸோ ஒருத்தர் பப்பட்டா யூஸ் பண்ணுவான், ஆனால் இவன் தான் எல்லா விஷ வேலையும் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சூப்பராக ஒன்று சொன்னாங்க. ஆனால் இதை ஜாக்லினுக்கு சொன்னதே முத்து. அதாவது டெவில் கேம்ல வந்துட்டு நம்ம முத்து டெவிலா இருந்து ஏஞ்சலா நம்மளோட விஷால் இருக்கும்போது கேட்டிருப்பாரு, நீங்க என்ன கேம் ஆடுறீங்க அப்படின்னு முத்து கேட்கும்போது விஷாலே சொல்லியிருப்பாரு, இப்போ எனக்கு முத்துவா பிடிக்கல அப்படின்னா நான் அருணை வச்சு முத்துவை அடிக்க வைப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதை முத்து ஜாக்லின் கிட்டே சொன்னாரு. ஜாக்லின் நான் வந்துட்டு ஒரு விஷாலோட வாயிலிருந்தே உண்மையை வர வச்சுட்டேன், அவனே சொல்லிட்டான் நான் இப்படி தான் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு. ஸோ அதை ஜாக்லின் அழகாக கேப்சர் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் எப்போதுமே என்ன அப்படின்னா எல்லாரு கூடயும் பேச எல்லாரோட ஐடியாஸும் தெரிஞ்சுக்குவாங்க, அந்த ஐடியாலஜியை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இப்போ ரயானோட ஃபேமிலி சொல்லிட்டு போனாங்க இல்லையா, நீ அழகாக அனலைஸ் பண்ற ஆனால் வேற யாரோ எக்ஸிக்யூட் பண்றாங்க, அதே தான் எந்த பாயிண்ட்டை எந்த இடத்துல போட்டால் ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்கும் அப்படின்றத ஜாக்லின் சூப்பராக எடுத்து போட்டாங்க. பட் ஓகே, நல்லா இருந்தது. விஷால் அவங்க வந்து சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக சொல்லாமல் அந்த கோபத்தோட அவங்க வெளிப்படுத்தின விதம் நல்லா இருந்தது. ஏன்னா அவங்க ஃபேமிலி வந்திருக்கும் போது ஜாக்லினோட ஃபேமிலியும் சொல்லிட்டு போனாங்க இல்லையா, விஷால் எங்களுக்கு தெரியும் விஷால் நீ கார்னர்ல உட்காந்து என்னென்னலாம் பேசணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க இல்லையா. அண்ட் ஜாக்லினுக்கும் தெரியும் விஷால் வந்த முதல் நாள்ல இருந்து ஜாக்லினை கார்னர் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்றது. ஸோ அதனால கொடுக்க வேண்டிய இடத்துலலாம் மரண அடி விஷாலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் முத்துக்குமரன் எந்திரிச்சு சௌந்தர்யா பேரை சொன்னாரு, மக்களை இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, ஏன்னா எல்லாரும் இங்க கடின உழைப்பை போட்டுட்டு இருக்கோம், ஆனால் எங்க கூட ஒப்பிடும் போது அசால்ட்டா இவங்க ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு இவ்வளவு நாள் வந்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னாரு. அது உண்மைதானே. இப்போ அன்னைக்கு விஷ்ணு வந்து சொல்லிட்டு போனாரு, இந்த பிக் பாஸ் கேம் அப்படின்றது சும்மா டாஸ்க் விளையாடுறது மட்டும் கிடையாது, டாஸ்க்னா தான் எல்லாரும் ஸ்போர்ட்ஸ் மேன் வந்து வின் பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னாரு. பட் அதை தாண்டி சுவாரஸ்யங்கள் என்ன இருக்குன்றதை பார்க்கணும். சௌந்தர்யா அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேயர் அப்படின்னாரு. எது இன்ட்ரெஸ்டிங்னு எனக்கு புரியல. சும்மா முடியை இப்படி இப்படி ஆட்டிட்டு அலையிறது, இல்லை பசங்க கூட உட்காந்து கலாய்க்கிறது, இல்லைன்னா கேவலமான ஷிட் ஜோக்ஸ் பேசுறது, இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா? இல்லைன்னா எப்போ பாரு சண்டை போட முடியும். அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு டாஸ்க்கை ஒழுங்காக விளையாட தெரியாது, அந்த டாஸ்க்கை எப்படி ஸ்பாயில் பண்ணுறது, இல்லை அந்த டாஸ்கில் தன்னோட குரல் கேட்கணுன்றதுக்காக தேவையில்லாமல் ஒரு சண்டையை கிரியேட் பண்ணி கத்த வேண்டியது, மாக் பண்ண வேண்டியது, நாய் மாதிரி குலைக்க வேண்டியது, இதை தாண்டி அந்த பொண்ணு இன்ட்ரெஸ்டிங்காக வேறு என்ன பண்ணியிருக்கு, அந்த பொண்ணோட எக்ஸ்பிரஷன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? சத்தியமாக எனக்கு புரியல. தீபக்கோட ஃபேமிலி வந்துட்டு சொல்லிட்டு போறாங்க, இல்லை மற்ற எல்லா ஃபேமிலியும் சௌந்தர்யானா கியூட்டு, சௌந்தர்யா கியூட்டு, எது கியூட்டா இருக்குன்னு எனக்கு புரியல. ஒரு பொண்ணு அழகா இருக்கு, சாரி அழகுன்னு சொன்னா நம்மளோட ஃபேமிலி வந்து கோச்சிக்குவீங்க, அழகு இல்லை, ஒரு பொண்ணு ஃபேரா இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு பண்றது எல்லாமே கரெக்டா போயிருமா? அவ்வளவுதான், ஃபேர் ஸ்கின். அதை தாண்டி அந்த பொண்ணு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க, அந்த முகத்திலேயே கிழிச்சு விட்டுருக்காரு, அவ பண்றது என்ன கியூட்டாவா இருக்கு, இதுக்கு ஏன்டா அப்படி ஓட் பண்றீங்க மக்களே, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்லை, கியூட்டுன்னு நினைச்சு இப்படிலாம் பண்றீங்க. உயிரை கொடுத்து ஒருத்தன் உழைச்சிட்டு இருக்கான், உழைப்பு அப்படின்னா டாஸ்க் விளையாடுறது இல்லை, அதை தாண்டி இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கேமுக்காக நாங்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த பொண்ணு ஒண்ணுமே பண்ணாமல் இவ்வளோ நாள் வந்துருச்சுன்றதை அழகா போட்டு உடைச்சார். ஸோ சௌந்தர்யோட நெஞ்சே வெடிச்சிருச்சு, அட்டப்பாவி இப்படி என்ன போட்டு கொடுத்துட்டே முத்து அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பாப்போம் இன்னைக்கு எபிசோட்ல வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.